Angel அப்படின்ற ஒரு படத்தில் அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறாரு. உதயநிதியும் கிருத்திகா உதயநிதியும் ரெண்டு முறை நேரில் வந்து வர வச்சு கதையை கேட்டு ஓகே பண்ண ஒரு கதை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தைந்து சதவீதம் படம் நிறைவடைஞ்சிருச்சு. வெறும் ஐந்து சதவீதம் தான் நிறைவடைய வேண்டியது இருக்கு. அப்போது அஞ்சு பர்சன்டேஜ் தான் பேலன்ஸ் இருக்குன்னும் பொழுது அது உதயநிதி இப்போ நடித்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அடம்பிடிச்சு வீம்பா இருக்கிறார். அப்போ ஏன் நடிச்சு கொடுக்கல அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க சொல்றது என்னன்னா, படத்தில் இதை விட மிக முக்கியமான விஷயம், ஆர் கே செல்வமணி யார் சார்? ப்ரொடியூசர் கவுன்சிலோட தலைவர். இன்னைக்கு எலெக்ஷன் என்ன ஆர் கே செல்வமணிகிட்ட நேரடியாக இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. சொன்ன பிறகு ஆர் கே செல்வமணி ஒரு கடுகளவு கூட எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. ஏன்னா முதல்வருடைய மகன், இன்றைக்கு அமைச்சர், இவர்களை எதிர்த்து நம்ம என்ன செய்ய முடியும்னு. அப்போ எதுக்கு உனக்கு அந்த பதவி கலட்டுறதுக்காக நான் கேட்குறேன்.
இல்லை, அதாவது ஒரு சினிமாவோடு தொடர்பில் இருக்கிற ஒரு அரசியல் பிரபலம் சினிமாவிலையும் தனக்கான ஒரு இமேஜ் இருக்கணும்னு எதிர்பார்க்கிறது ஒரு யூஸ்வலான விஷயம் தானே. கடந்த காலங்கள்லையும் சினிமாவிலேருந்து இங்கே பாலிடிக்ஸ்க்கு வந்தவங்க அதெல்லாம் மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க இல்லையா? இதற்கு முன்னாடி.
எம்ஜிஆர் விடவா நீ பெரிய ஆளு? பிரதமரை சொல்றாரு, இங்கே வந்து கஞ்சா அதிகமாக இருக்குன்னு சொல்லி, போதைப் பொருள் அதிகமாக தமிழ்நாட்டில் புழங்குதுன்னு சொல்லி பொய்யா நீங்கள் சித்தரிக்கிறீங்க, இது ஒரு பிரதமர் பதவிக்கு அழகு இல்லைன்னு சொல்றாரு. இன்னைக்கு நீங்கள் அந்த விஷயத்தை பார்த்தீங்களா? காவல்துறையை அடிக்கிறானுங்க, பீர் பாட்டில் வச்சு கல்லை வச்சு. இத்தனைக்கும் அவன் வந்து அக்யூஸ்டு கஞ்சா விற்கிறவன், கஞ்சா விற்கிறவன் போலீஸை அடிக்கக்கூடிய அளவுக்கு திராணி எங்கேருந்து வருதுன்னா அவனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த டீம், அந்த மாஃபியா. நான் கேட்குறேன், கஞ்சா மற்ற இடத்துல விற்கிறாங்கல்ல, மெத்து விற்கிறாங்கல்ல, உதயநிதி வீட்டு அவர் வீடு இருக்கக்கூடிய தெருவில் எங்கேயாவது விற்கிறாங்களா? முதல்வருடைய வீடு இருக்க தெருவில் எங்கேயாவது விற்கிறாங்களா? அப்போ எந்த இடத்துல உங்களுக்கு கட்டுப்படுத்தணும்னு தெரியுதுல்ல? அப்போ உங்கள் தெருவுக்குனா மட்டும் ஒரு பந்தோபஸ்து, ஒரு பாதுகாப்பு, மக்கள் வசிக்கிற இடத்துல நீங்கள் எப்படி வேணால் புழங்கலாம், நீங்கள் அஜாக்கிரதையாக இருப்பது எப்படி ஏற்புக்குரியதுன்னு கேட்குறேன்.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திரு rawther ibrahim அவர்கள். அவரிடம் பல்வேறு நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம், பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் கோபி. நலம் கோபி.
ஒரு வழியாக எலெக்ஷன்லாம் முடிஞ்சுது. எலெக்ஷனுடைய அந்த பிரச்சாரம் அந்த சமயத்திலலாம் முக்கியமாக பார்க்கப்பட்ட பிரச்சாரத்தில் தன்னுடைய பேச்சுக்களால் க கவனிக்கப்பட்ட பர்சன்ஸில் அமைச்சர் உதயநிதியும் ஒருத்தர். ஸோ அந்த வகையில் பேசுபொருளாக இருந்தவர் பற்றி இப்போ நீங்கள் ஏதோ ஒரு தகவல் கொண்டுட்டு வந்திருக்கீங்க, அதை பற்றி சொல்லணும்னு. என்ன தகவல் அது, எதை பற்றினது?
உதயநிதி அக்ரஸிவாக பேசினா பரவாயில்ல, அறிவேட்டத்தனமாக பேசினான்னு சொல்லி தான் எல்லார் மக்களாலும் பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா ரொம்ப சர்ச்சையாக, ரொம்ப அசிங்கமாக, கொச்சையாக பேசினாருன்ட்டு. எடப்பாடியும் சசிகலா குறித்து அவர் விமர்சித்த விமர்சனம் இருக்குல்ல, முட்டி போட்டுருவார் சசிகலா பார்த்தா, நீங்கள் தப்பாக நினச்சிக்கிட்டா அதுக்கு நான் பொறுப்பு இல்லைன்னு சொல்லும் போதே அவருடைய கண்ணியம் ரொம்ப மக்கள் மத்தியில் குறைஞ்சி போச்சு. அவர் மீது இருந்த கண்ணியம் சுத்தமாக போயிடுச்சு.
ஏன்னா ஏன்னா என்ன வளர்ப்பு அப்படின்ற மாதிரியான வரைக்கும் அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி ஒரு தரம் தாழ்ந்து பேசுவாங்களா அப்படின்ற மாதிரி. இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பது நபர்கள் வாழ்வாதாரத்தில் பாதிக்கப்பட்டிருக்காங்க உதயநிதியால் அப்படின்றதான் முக்கியமான விஷயம்.
இரநூத்தி ஐம்பது நபர்கள், குடும்பங்கள், இரநூத்தி ஐம்பது குடும்பங்கள்.
குடும்பங்கள். ஆமாம்,
இல்லை, எந்த வகையில் அவர் ஒரு அமைச்சராக தன்னுடைய பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இப்போது அது எந்த வகையில் இப்போ இரநூத்தம்பது குடும்பங்கள் போய் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு எப்படி எடுத்துக்கிறது? இப்போ
இவர் அமைச்சராவதற்கு முன்பாக, அரசியலுக்கு வருவதற்கு முன்பாக ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஏஞ்சல் அப்படின்ற ஒரு படத்தில் அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறாரு. உதயநிதியும் கிருத்திகா உதயநிதியும் ரெண்டு முறை நேரில் வந்து வர வச்சு கதையை கேட்டு ஓகே பண்ண ஒரு கதை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தைந்து சதவீதம் படம் நிறைவடைஞ்சிருச்சு. வெறும் ஐந்து சதவீதம் தான் நிறைவடைய வேண்டியது இருக்குது. அதுக்கு வெறும் ஒரு எட்டு நாள் தான் காலர்ஷீட் வேணும். ஸோ தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நிறைவடைஞ்ச பிறகு கொரோனா வருது. கொரோனாக்கு பிறகு வந்து இவர் டேட் கொடுக்காம இருக்கிறாரு. அதுக்கப்புறம் மாமன்னன் நடிக்க போயிடுறாரு. மாமன்னன் வந்து நடித்து, மாமன்னன் நடிக்க போகும்பொழுது இவர் வந்து எம்எல்ஏவும் ஆயிடுறாரு, அமைச்சரும் ஆயிடுறாரு. இவர் படம் சைன் பண்ணும்பொழுது ஒன்றுமே கிடையாது, அவர் ஒரு நடிகர், அவ்வளோதான். அப்போது கிட்டத்தட்ட இவ்வளோ போர்ஷன் முடிஞ்சு அஞ்சு பர்சன்டேஜ் தான் பேலன்ஸ் இருக்குன்னும் பொழுது அது உதயநிதி இப்போ நடித்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அடம்பிடிச்சு வீம்பா இருக்கிறார்.
இல்லை, எதை வச்சு சொல்கிறீங்க? இப்போது சம்மந்தப்பட்டவங்க யாராவது உங்ககிட்ட சொன்னாங்களா?
சம்மந்தப்பட்ட ப்ரொடியூசரும் சொன்னார். ப்ரொடியூசர் என்கிட்ட இல்லை, பல ஊடகங்களில் பேசியிருக்கிறார், முக்கியமான ஊடகங்களில் பேசியிருக்கிறாரு, எல்லாத்துலேயும் சொல்லியிருக்கிறாரு. அவர் என்கிட்டயும் சொன்னார், இந்த விஷயம் இந்த மாதிரி இருக்குது அப்படின்ற விஷயத்த பதிவு பண்ணார். என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, வெறும் ஐந்து சதவீதம் இருக்கும் பொழுது அப்போ நடித்து கொடுப்பதற்கு உதயநிதிக்கு என்ன சிக்கல்? நான் கேட்ட கேள்வி. அப்போ என்ன சிக்கல்? அஞ்சு ச ஒரு எட்டு நாள் தானே. அப்போ நான் நடிக்க மாட்டேன்னு நீ சொன்னதுனால நான் நடிக்க மாட்டேன், அதாவது இனிமேட்டு அரசியல் கொண்டா படத்துக்கு நடிக்க மாட்டேன்னு சொன்னோடனே சத்தியத்தை காப்பாற்றுற உதயநிதியா, வாக்கை காப்பாற்றுற உதயநிதியானா ஒன்றும் கிடையாது. ஏன்னா அப்படி பார்த்தா நான் அரசியலுக்கே வரமாட்டேன்னு சொன்னால்தான் நீ சொன்ன, உங்கள் அப்பா சொன்னார், உங்கள் அத்தை சொன்னாங்க, ஆனால் நீங்கள் அரசியலுக்கு வந்தீங்க, கரெக்டுங்களா? நான் அரசியலுக்கே வரமாட்டேன். இப்போது நடிக்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா இது முன்னாடி நான் அக்ரிமெண்ட் சைன் பண்ண விஷயம். அவர் இரநூத்தம்பது வாழ்வாதாரம் தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டக்கூடாது என்பதற்காக நான் நடித்து கொடுக்குறேன் எட்டு நாளைக்குன்னு சொன்னீங்கன்னாக்கா, நடித்து முடிச்சிட்டிங்கன்னா படத்தை வந்து டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணி அது மூலம் வரக்கூடிய காசை, இந்த சம்பளம் பெண்டிங் இருக்குது எல்லா ஊழியர்களுக்கும், நான் லைட் மேனு டெக்னீஷியன்லேருந்து டேரக்டர், கேமராமேனு, எடிட்டர்லேருந்து அத்தனை பேருக்கு மியூசிக் டைரக்டர் கொடுக்கணும். யோகி பாபு அதில் காமெடி ஆக்டராக இருக்கார், அவர் கொடுக்கணும், எல்லாத்துக்கும் கொடுக்கணும். ஆனால் யாருக்குமே கொடுக்க முடியாத ஒரு சூழல் யார் யாரால் ஏற்படுதுன்னா உதயநிதியால் ஏற்படுது. கிட்டத்தட்ட பதிமூணு கோடியை செலவு பண்ணியிருக்கிறாரு. உதயநிதி நடித்து கொடுக்க மாட்டேங்கிறார். அப்போ ஏன் நடித்து கொடுக்கல அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க சொல்கிறது என்னென்னா, படத்தில் கடைசி போர்ஷன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸில் இப்போ இந்த காஞ்சனா படம் இருக்குல்ல, இது வந்து ஒரு ஹாரர் மூவி. நம்ம கேட்டோம் எதற்காக இந்த உதயநிதியை தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்ட்டு. ஏன்னா அதில் ரெண்டு ஹீரோயின், அதனால் தேர்ந்தெடுத்தீங்களான்னு நான் கேட்டேன், கரெக்டுங்களா? ஆனால் அவர் என்ன சொன்னார், இல்லை சார் இது ஹாரர் சப்ஜெக்ட்டு, அதனால கரெக்டாக இருப்போம்னு தேர்ந்தெடுத்தோம். கிளைமேக்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த காஞ்சனா படத்தில் வருவது போல் அந்த கோயிலில் கும்பிட்றது, யாகம் வளர்க்குறது, இந்த மாதிரியான காட்சி அமைப்பு அதெல்லாம் நடித்து முடிச்சிட்டாராம். இப்போது அந்த படத்தை பார்க்கணும்னு சொல்லி இவர் கேட்டிருக்காரு எடுத்த வரைக்கும். சரி, என்ன இருந்தாலும் ஒரு சிஎம் சன்னு இப்போ அமைச்சர் ஆகிட்டார், ப்ரொடியூசர் கொடுத்து தான் ஆகணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. பார்த்த பிறகு அவர் வந்து நடித்து கொடுக்கல. ஏன்னாக்கா அந்த படம் வெளியில் வர்றதுக்கு அவர் விருப்பம் இல்லை. ஏன்னா உதயநிதி இங்கே சனாதன மேட்டரை பேசியிருக்கிறார். சனாதனத்தை தூக்கி பிடித்து பேசிட்டு இந்த சனாதன மேட்டரை பெருசாக பேசி நம்ம தேசிய அரசியலுக்கு போயிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கிறார். தேசிய அரசியலுக்கு எப்படி போனார் இவர்?
அவர் ஃபோட்டோ வச்சு ஒன்றுக்கு இருந்தானுங்க, செருப்பால் அடிச்சாங்க, அப்படி தான் போனாரே தவிர உள்ளபடி வந்து எல்லா மக்களையும் வந்து புண்படுத்தாமல், அவருடைய மத உணர்வை தூண்டாமல், அவர்களை அதை தீண்டாமல் நீங்கள் வந்து அந்த பக்கம் போனீங்களாக்கானா அப்படி போகலை. நீங்கள் இந்த மாதிரி தான் போயிருக்கீங்க. இன்னைக்கு தேசிய அரசியல் இருக்குதான் நினச்சிட்டு இருக்க Udhayanidhi இந்த கோயிலில் உட்காந்து கும்பிட்றது இந்த மாதிரி விஷயம் வந்தாக்கா தன்னுடைய கோட்பாடுக்கு எதிராக இருக்குன்ற மாதிரி ஒரு நிலைப்பாடு வச்சுக்கிட்டு நடிச்சு கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாருன்னு சொல்கிறாங்க. அப்போது நீங்கள் உங்களுடைய தாயார் நடிச்சிருக்க, அவங்க வந்து கோயிலுக்கு போகிறாங்க, அவங்க வந்து எல்லாமே வழிபாடு செய்கிறாங்க. அப்போ முதல்வரே விளக்கம் கொடுத்துருக்காரு, அவர் தனிப்பட்ட விருப்பம்னு சொல்லிட்டு.
இல்லை, அதுக்காக வந்து இப்படி ஒரு முடிவு தான் எடுக்கணுமா? இப்போ அதுக்கு கதையில் சில மாற்றங்கள் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கூட நடிச்சுட்டு போகலாம். இல்லை அந்த மாதிரி ஒரு வழியை கூட யோசிச்சுட்டு இருக்கலாம்ல அவங்க.
கடைசியாக அவருக்கு என்ன சொன்னாங்கன்னா, ஒரு பதினஞ்சு லட்சம் அவருடைய டிரைவருக்கு, அவருடைய மேக்கப் மேனுக்கு, அவருடைய பர்சனல் அசிஸ்டண்ட்டுக்கெலாம் ஒரு பதினஞ்சு லட்சம் பெண்டிங் இருக்குது சார், கொடுத்தா நான் உங்களுக்கு காலர்ஷிப் கொடுத்துறேன்னு சொல்லிட்டு அவருடைய பிஏ கேட்டு வாங்கியிருக்காரு. பதினஞ்சு லட்சத்தையும் கொடுத்தோடனே இப்போ அதுவும் கிடையாதான், அவர் நம்பரை பிளாக் போட்டாச்சு. ஸோ உதயநிதியை தொடர்பு கொண்டால் உதயநிதி ஃபோன் எடுக்கிறது கிடையாது. அவர் ஃபிஜி என்ற தீவில் தான் அந்த படத்தை எடுத்திருக்கிறாரு. அன்பில் மகேஷ் கிட்டத்தட்ட இருபது நாள் அங்கே போய் தங்கி இவர் கூட வந்து எல்லாமே இருந்திருக்கிறாரு. அன்பில் மகேஷ் ஃபோன் போட்டாலும் ப்ரொடியூசர் ஃபோன் போட்டால் எடுக்கிறது கிடையாது. இதை விட மிக முக்கியமான விஷயம், ஆ ஆர்கே செல்வமணி யார் சார்? ப்ரொடியூசர் கவுன்சிலோட தலைவர். இன்றைக்கி எலெக்ஷன் நின்று ஆர்கே செல்வமணிகிட்ட நேரடியாக இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. சொன்ன பிறகு ஆர்கே செல்வமணி ஒரு கடுகளவு கூட எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. ஏன்னா முதல்வருடைய மகன், இன்றைக்கு அமைச்சர், இவர்களை எதிர்த்து நம்ம என்ன செய்ய முடியும்னு. அப்போ எதுக்கு உனக்கு அந்த பதவி கலட்டுறதுக்காக நான் கேட்குறேன். ரிசைன் பண்ணிட்டு போக வேண்டியதானே. நீ ஒரு ப்ரொடியூசர் கவுன்சில் தலைவர் மட்டும் கிடையாது, ஒரு அமைச்சருடைய புருஷன், இன்னொரு ஸ்டே ரோஜா இன்னொரு ஸ்டேட்டில் ஒரு அமைச்சராக இருக்காங்க, ஜெகன்மோகனுக்கு இருக்கிறாங்க. அப்போ அப்படி இருக்கக்கூடிய ஆளுமையாக இருக்கக்கூடிய நீங்களே வந்து இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்க பயந்தாக்கா சாமானிய மனிதன்லாம் எப்படி அவர்களோட போராடுறது? நீங்கள் இது கூடவே இன்னொரு விஷயம் பொருத்தி பாருங்கள். விஷால் சமீபமாக பேட்டி கொடுத்தாரா? விஷால் என்ன சார் சொன்னார்? என்னுடைய படத்தை வந்து வெளியில் விடுறதுக்கு அவங்க அனுமதிக்கலை, ரெட் ஜெயண்ட் மூவி வந்து தடுத்துச்சு. இத்தனைக்கு விஷால் யார்? உதயநிதியோட நண்பன், வாடா போடான்னு பேசிக்கிற நண்பன், சும்மா கிடையாது. இப்போ வாடா போடான்னு க்ளோஸாக பேசிகிட்டு இருக்க நண்பனாக இருந்தால் கூட உதயநிதி ஆப்படிக்கிறனாக்கா உன்னுடைய பணத்துக்காக நீ சம்பாதிக்கணும், நீ டிஸ்ட்ரிபியூஷன் நல்லா சம்பாதிக்கணும்ட்டு விஷால் படத்தை வெளியில் வர விடாமல் நீங்கள் பண்ணீங்க. இந்த பக்கம் உங்களை நம்பி நீங்கள் ஒரு ஹீரோன்னு நினச்சி ஒரு ஆள் வந்து படத்தை போட்டு அவர்கிட்ட சம்பளம் வாங்கி நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க, சும்மா கிடையாது. அவர் பணத்தில் நீங்கள் உட்காந்து சாப்பிட்ருக்கீங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில், கரெக்டுங்களா? அவர்கிட்ட சாப்பிட்டுட்டு அவர் நடுத்தரில் நிப்பாட்டுறது. சினிமாவில் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது கோபி. ஒரு படம் தடைப்பட்டு போச்சுன்னா அந்த டெக்னீஷியனோ டேரக்டரோ யாராக இருந்தாலும் ராசி இல்லாதவன்னு முத்திரை குத்திடுவாங்க தெரியுமா? அப்படி ஒரு விஷயம் இருக்குது.
இல்லை அந்த படத்தில் இருந்தவங்களுக்குலாம் அது முதல் படமா?
கேமராமேனுக்கு முதல் படம், எடிட்டருக்கு முதல் படம், இமான் மியூசிக் டேரக்டர் மட்டும்தான் அவருக்கு வந்து சர்வே பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நபர். அந்த டேரக்டர் வந்து பிரிய சிகின்னு மாதவன்லாம் வச்சு படம் எடுத்த நபர், அவரை கூப்பிட்டு மிரட்டியிருக்காங்க ரெட் ஜெயண்ட் ஆஃபீஸ்க்கு வர வச்சு. ஸோ எல்லா விதத்துலையும் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்களா? அப்போ அந்த டெக்னீஷியனோட நிலைமை என்ன யோசிச்சு பாருங்கள். எங்க ஒரு லைட் மேனாக இருக்கட்டும், சாதாரண இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கெல்லாம் நாற்பது நாள் ஐம்பது நாள் சம்பளம் வராட்டி என்னங்க பண்ணுவாங்க? நடுத்தரில் தானே போய் நிற்கணும். ஸோ நீங்கள் ஒரு ஒரு கட்சியோட தலைவர் பொறுப்புக்கு ஏற்றுக்க போகிறீங்க. நீங்கள் அடுத்து நீங்கள் தான் திமுகவில் முதல்வர் வேட்பாளர்னு சொல்கிறாங்க. இந்த மக்களுக்கு நாங்கள் எந்த பிரச்சனாலும் வந்து நிற்பேன்னு சொல்கிறோம். நீங்கள் உன் சொந்த துறையில் இருக்கக்கூடிய மக்களை வந்து வாழ்வாதாரத்தை அழிகிற அளவுக்கு நீ பண்ணி வச்சிருக்கிற, அவங்களை நடு ரோட்டில் நிற்க வைக்கிற ஒரு ப்ரொடியூசர் வந்து இந்த அளவுக்கு கெஞ்சுறாரு.
ஒன்று எட்டு நாள் காலர்ஷிப் கொடுத்து நடிச்சு கொடு. இல்லையா பதிமூணு கோடி செலவாயிருக்குன்னு சொல்கிறாரு. உனக்கு பதிமூணு கோடி பெரிய விஷயமா? நீ தான் நாற்பத்தொரு கோடி கொண்டு போய் ரோட்டில் போட்டால் தானப்பா. ஃபார்முலா ரேஸ்காருக்காக போட்டார்ல, இது வரைக்கும் அந்த காசை கொடுத்தீங்களா? இந்த பக்கம் ஐநூற்றம்பது கோடி உங்கள் கட்சிக்காக வாங்கியிருக்கீங்களா? லாட்டரி சீட்டுக்காரன்ட்டு இருந்து மொத்தம் அறுநூத்தம்பது கோடியில் ஐநூற்றம்பது கோடி ஒருத்தர் வாங்கியிருக்கீங்களா? இந்த பக்கம் ஜாஃபர் சாதிக்கிட்ட காசு வாங்கியிருக்கீங்களா? ஏன்ப்பா மூவாயிரம் கோடி முப்பதாயிரம் கோடிலாம் சொன்னாங்களே, ஏதாவது ஒரு பக்கம் எடுத்து கொடுத்து செட்டில் பண்ணிவிட வேண்டியதானே. அப்போது திட்டமிட்டு நீங்கள் வந்து இங்கே வந்து உங்களுக்கு ஹிந்து மதம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு பிரிவினை ஏற்படுத்துகிற மாதிரி நீங்கள் ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு சனாதனம்னு ஒரு விஷயத்துக்குள்ளே நீங்களா உள்ளே போய் நுழைஞ்சிக்கிட்டு நீங்கள் அதற்காக நான் படம் பண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறதா இருக்கட்டும், அல்லது வந்து
இல்லை, அதாவது ஒரு சினிமாவோடு தொடர்பில் இருக்கிற ஒரு அரசியல் பிரபலம் சினிமாவிலையும் தனக்கான ஒரு இமேஜ் இருக்கணும்னு எதிர்பார்க்கிறது ஒரு யூஸ்வலான விஷயம் தானே. கடந்த காலங்கள்லையும் சினிமாவிலேருந்து இங்கே பாலிடிக்ஸ்க்கு வந்தவங்க அதெல்லாம் மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க இல்லையா? இதற்கு முன்னாடி இல்லை, அவங்களுமே கான்சியஸாக இருப்பாங்க இல்லையா அவங்களுடைய கதைகள்ல, அவங்கள எப்படி ப சினிமாக்களில் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கணும்.
எம்ஜிஆரோடவா நீ பெரிய ஆளு? எம்ஜிஆர்
எம்ஜிஆர்லாம் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு இல்லைங்களா, மக்களுக்கான இதில் கொடுக்கணும்னு சொல்லிட்டு.
அதை தான் நான் சொல்கிறேன். சூப்பர், நீங்கள் சொன்ன மாதிரி நான் வரேன். எம்ஜிஆர் மக்கள் தலைவனா? எவன் கூடியாவது கெடுத்தான்னு இந்த மாதிரி இருக்கா வரலாறுல? எம்ஜிஆர் வாரி வாரி கொடுத்தாருன்னு தானே இருக்குது. பல குடும்பத்தை கெடுத்தான்னு எங்கேயாவது இருக்கா? ஜெயலலிதா இருக்காங்க. ஏன் உங்கள் தாத்தா செஞ்சார்ல, உங்கள் அப்பா மட்டும் தான் நடிச்சுட்டு வேலைக்கு ஆகலன்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டாரு. ஓகேவா? நீ இப்போ நடிகன்னு சொல்லிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிற. அதை தாண்டி சினிமாக்கு அப்போ ச துறையில் இருக்கக்கூடிய மீட்டு பிரச்சனையை உன்னால சரி செய்ய முடியல. உன்னை நம்பி பணம் போட்ட ப்ரொடியூசரை நடுத்தரில் கதற விட்டுக்கிட்டு இருக்கிற. அவர் வந்து பேருந்து வச்சு டிராவல்ஸ் வச்சு நடத்திட்டு இருக்கிறாரு. அவருடைய பஸ்ஸை விற்க விடாமல் பண்ணுறீங்க. நீங்கள் வந்து போக்குவரத்து துறை மினிஸ்டர் மூலமாக அந்த நிறுவனத்துக்கு மட்டும் எதுவும் செஞ்சு கொடுக்கக்கூடாது, ரெண்டு பஸ்ஸை வந்து பாண்டிச்சேரிக்கு வித்துலான்னு முடிவு பண்ணாரா, என்ஓசி கொடுக்க மாட்டாங்களாம். இந்த துறைக்கு வந்து நீங்கள் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு ஆர்டர் வந்திருக்குன்னு சொல்கிறாங்களாம்.
இல்லை, அதுக்கு பின்னாடி இதுதான் காரணம்னு எப்படி சொல்கிறீங்க?
அந்த ஒரு நிறுவனத்துக்கு என்ன என்ஓசி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஆர்டிஓவில் சொல்கிறாங்கன்னா வேறு யார் காரணம்? அவருக்கு தொடர்ந்து பல அவருடைய எங்கெல்லாம் வந்து கான்ட்ராக்ட் சைன் பண்ணி பஸ்ஸு அவர் என்ன ட்ராவல்னா வெளியூருக்கு ட்ராவல் கிடையாது. பெரிய பெரிய கம்பெனி இருக்கலாம், நோக்கியா அந்த மாதிரி பெரிய பெரிய கம்பெனிகளுக்கு நூறு பஸ் இரநூறு பஸ்ஸுன்னு பேச அங்கே இருக்கக்கூடிய எம்ப்ளாயிஸை கூட்டு போகிறது, அந்த அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணுறதுக்கு ப்ரெஷர் கொடுக்குறதா இருக்கட்டும், எல்லா வேலையும் பண்ணாங்கன்னு சொல்கிறாரு. அப்போது நீங்கள் எம்ஜிஆரை விட பெரிய ஆள்லாம் கிடையாது Udhayanidhi. ரெண்டாவது விஷயம், ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு நீங்கள் சினிமாவில் தான் போய் சர்வே பண்ணி ஆகணும், அரசியலில் சர்வே பண்ண முடியாது. அதுக்கப்புறம் உங்கள் கட்சி திரும்ப ஜென்மத்துக்கு எந்திரிக்கவே எந்திரிக்காது. இப்போதைக்கு நீங்கள் பண்ணி வச்சிருக்கிற விஷயத்தினால நான் சொல்கிறேன். ஏன்னா எல்லா விதத்துலையும் அதிருப்தி, தேர்தல் புறக்கணிக்கிற விஷயத்துலேருந்து கிளாம்பாக்கம் விஷயத்துலேருந்து இந்த ஆட்சி மேலே இருக்கக்கூடிய அதிருப்தி இருக்குல்ல, உச்சபட்சமாக இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி கொடுங்க. சாதாரண விஷயம் பதிமூணு கோடி, அதை சால்வ் பண்ணி கொடுங்க. இல்லையா நடிச்சு கொடுங்க. ரெண்டுமே பண்ண மாட்டேன்னு இப்படி தான் எல்லாத்துடைய வாழ்க்கையும் கெடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா நீ எப்படி தலைவனாவ? உன்னை எப்படி ஏற்றுப்பாங்க? உங்கள் அப்பா ஒரு பக்கம் நல்லாட்சி நடக்குதுன்றாரு, எங்கே நடக்குதுங்க? ஒரு ஏதாவது ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா? பிரதமரை சொல்கிறாரு, இங்கே வந்து கஞ்சா அதிகமாக இருக்குன்னு சொல்லி, போதைப் பொருள் அதிகமாக தமிழ்நாட்டில் புழங்குதுன்னு சொல்லி பொய்யா நீங்கள் சித்தரிக்கிறீங்க, இது ஒரு பிரதமர் பதவிக்கு அழகு இல்லைன்னு சொல்கிறாரு. நீங்கள் நீங்கள் அந்த விஷயத்தை பார்த்தீங்களா?
ஆமாம், இப்போது கஞ்சா போதையில் சில இடங்களில் அட்டூழியங்கள் நடந்தது. இங்கே சென்னையிலையா இருக்கட்டும், கும்பகோணத்துலையா இருக்கட்டும்.
பல இடங்கள்ல சார், சில இடங்கள்ல இல்லை.
இல்லை, இப்போ ரீசெண்டாக வந்து செய்திகளை சொல்கிறேன் நான்.
செய்தியானது இப்போ வந்திருக்கிறது. நீங்கள் கண்ணகி நகரில் காவல்துறையை அடிக்கிறானுங்க, பீர் பாட்டில் வச்சு கல்லை வச்சு. இத்தனைக்கும் வந்து அக்யூஸ்டு கஞ்சா விற்கிறவன். கஞ்சா விற்கிறவனா நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க கோபி, கஞ்சா விற்கிறவன் போலீஸை அடிக்கக்கூடிய அளவுக்கு திராணி எங்கேருந்து வருதுன்னா அவனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த டீம், அந்த மாஃபியா. இல்லாட்டி போலீஸ் மேலே சாதாரண ஒருத்தர் கை வச்சிருவானா? இந்த பக்கம் பாருங்க, ஓட்டேரியில் வந்து காலையில் நாலரை மணிக்கு பத்து பேர் அருவாளோடு வந்து ஆட்டோ கிட்டலாம் அடித்து உடச்சி பெண் காவலரை மிரட்டியிருக்கானுங்க. அந்த காவலர் வந்து இருக்கக்கூடிய யாரையும் பொதுமக்களை வெளியில் வர வேண்டாம், உள்ளே போங்க, என்னவே மிரட்டுறாங்கன்னா உங்களை என்ன வேணாலும் செய்வாங்கன்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. அப்போ தொடர்கதையாக நீங்கள் பார்த்து பே பேருந்து ஓட்டுநர் அடிச்சதாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் வந்து கஞ்சாவோட இந்த விற்பனைன்றது பல மடங்கு இருக்குது, பல விதமாக இருக்குது. நம்ம பொழுது ஏன் முதல்வர் அதை கட்டுப்படுத்தலை?
இல்லை, இது வந்துட்டு ஒரு மிகப்பெரிய விஷயம். இது கடைசியில் நம்மளுக்கு ஏதாவது பேக் ஃபயர் ஆகுன்ற புரிதல் ஆள்ற இடத்துல இருக்கிறவங்களுக்கு தெரியாமல் இருக்காது. அவங்களும் ஒரு பக்கம் நடவடிக்கைகள் எடுத்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க.
தெரிஞ்சிருந்தால் இதை ஜாஃபர் சாதிக்கிருந்து வாங்கின செக்கு நேரம் திருப்பி கொடுத்துருக்கணும்ல, ஏன் கொடுக்கல? செக் வாங்கினீங்களா, அந்த காசு திரும்ப கொடுத்தீங்களா? இது நமக்கு ரிவர்ஸ் ஆகும்ன்ட்டு நான் கேட்குறேன். கஞ்சா மற்ற இடத்துல விற்கிறாங்கல்ல, மெத்து விற்கிறாங்கல்ல, உதயநிதி வீட்டு அவர் வீடு இருக்கக்கூடிய தெருவில் எங்கேயாவது விற்கிறாங்களா? முதல்வருடைய வீடு இருக்க தெருவில் எங்கேயாவது விற்கிறாங்களா? அப்போ எந்த இடத்துல உங்களுக்கு கட்டுப்படுத்தணும்னு தெரியுதுல்ல, எந்த இடத்துல கட்டுப்படாமல் விட்டு வச்சிருக்கீங்கன்னு தெரியல. கண்ணகி நகர் மக்கள் புலம்புற விஷயம் என்னன்னாக்கா, நாங்கள் சென்னையோட பூர்வ குடிகள், அங்கங்கே நாங்கள் பாட்டுக்கு வாழ்வாதாரம் வச்சு வாழ்ந்துட்டு கிடந்தோம். எங்களை கொண்டு போய் குடிசையை ஒழிக்கிறேன், வீட்டை கொடுக்குறேன்னு சொல்லி கஞ்சா விற்கிறவன், கள்ளச்சாராயம் விற்கிறவன், பிரார்த்தல் பண்ணுறவன், அடிதடி பண்ணுறவன், வெட்டுக்குத்து பண்ணுறவன், அவன் மத்தியில் கொண்டு போய் எங்களை போட்டிங்களே, எங்களுக்கு இங்கே நடமாட முடியல, பெண்கள் அழுகுறாங்க. நீங்கள் அந்த காணொலி உங்களுக்கு நான் தரேன், அழுகுறாங்க, இங்கே எங்களால் சர்வே பண்ணவே முடியலன்ட்டு. நான் என்ன கேட்குறேன், அந்த கண்ணகி நகரில் இருக்க மக்களை கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு பேட்சாக கொண்டு போயிட்டு காவலர் குடியிருப்பு இருக்குல்ல, அங்கே கொண்டு போய் அமர்த்துங்க. காவலர் குடியிருப்பு ரெண்டு போர்ஷனை காலி பண்ணிட்டு உங்களை கொண்டு போய் அங்கே அமர்த்துங்க. அங்கே உள்ளே எவனா சேட்டை பண்ணுறானா நான் பார்க்குறேன், பண்ண முடியுமா? அப்போ இந்த பக்கம்
அதாவது காவலர்களை அங்கே கண்ணகி நகரில் ஸ்டே பண்ண சொல்கிறீங்களா?
கண்ணகி நகரில் இருக்க மக்களை பேட்ச் பேட்சாக பிரித்து பிரித்து காவலர் குடியிருப்பு தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துலையும் இருக்குது, இந்த சென்னை முழுக்க இருக்குல்ல, அங்கங்கே கொஞ்சம் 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 பேரை கொண்டு போய் மாற்றி மாற்றி அங்கே குடியிருப்பு இருக்க வைங்க. ரெண்டாவது, காவல்துறைக்கு முழு அதிகாரம் கொடுங்கன்னு சொல்கிறேன். ஒன்றும் இல்லை கோபி, நீங்கள் காவல்துறைக்கு முழு அதிகாரம் கொடுங்க. ஒன்றும் இல்லை, முதல்வர் ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்ல சொல்லுங்கள், இனிமேட்டு தமிழ்நாட்டில் கஞ்சாவோ மெத்த விற்காது. நான் சொல்லட்டுமா என்ன ஸ்டேட்மெண்ட்னு? இனி தமிழ்நாட்டில் எங்கேயாவது போதைப் பொருள் விற்கிறதா சொல்லி ஒரு காணொலி பொதுமக்கள் பிடிச்சி யூடியூப்பில் போட்டாங்கன்னா நீங்கள் பதவியிலேருந்து டெர்மினேட் செய்யப்படுவீர்கள், நிரந்தரமாக பணி நிரந்தரத்தில் நீங்கள் பணி வேலை செய்யவே முடியாது, டெர்மினேட் பண்ணிடுவேன்னு சொன்னாக்கா ஒரு காவலர் இந்த மாதிரி மெத்தனமாக இருப்பாங்களா? அப்போது நீங்கள் காவலர்கள் கையை கட்டி போட்டுறீங்க. நீங்களே கஞ்சா விற்கிறவன், அபின் விற்கிறவன், மெத்து விற்கிறவன்றது இந்த மாதிரி காசு, இந்த மெத்து விற்கிறவன் நீங்கள் காசு வாங்கிங்க, கஞ்சா விற்கிறவன், அபின் விற்கிறவன்லாம் இங்கே பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல்றான், காவல்துறையை தொடர்ந்து வெட்டிக்கிட்டு இருக்கிறானுங்க, தொடர்ந்து அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னா இதற்கு முதல்வர் அந்த துறையை கையில் வச்சுக்கிட்டு ஒரு துரித நடவடிக்கை எடுக்காமல் பிரதமர் நீங்கள் குறை சொல்கிறதும், இங்கே வந்து நல்லாட்சி நடக்கிறதும், வாங்க இந்தியாவை காப்பாற்ற போகலான்னு எல்லா சேனல்லையும் விளம்பரம் கொடுக்குறதும் வேடிக்கையாக இல்லை. அப்போ மக்களை வந்து எந்த மக்களுடைய அடிப்படை புரிதலுக்கு எதுக்குமே நீங்கள் ஒத்து வர மாட்டீங்க. மக்களை பற்றி எந்த கவலையுமே இல்லை, உங்களுக்கு தேவை காசு. எவன் எக்கெட்டு கெட்டு போனான்னாக்கா இது நான் ஒரு ஆட்சியாக நான் கேட்குறேன்.
இல்லை, இந்த விஷயத்தில் அவங்களுக்கு தொடர்புலாம் கிடையாது. இப்போ நீங்கள் வந்து தொடர்பு படுத்தி பேசுறதுன்றது தவறு அப்படின்றது திமுக தரப்புலேருந்து சொல்லப்பட்டிருக்கு.
யாருக்கு தொடர்பு கிடையாது?
இப்போ இந்த போதைப்பொருள் விவகாரத்தோடு இப்போ நீங்கள் திமுகவில் இருக்க முக்கிய முக்கிய முக்கியமானவர்களெல்லாம் நீங்கள் வச்சு பேசுகிறீங்க. இல்லை சொல்லப்போனால் நீங்கள் முதல்வர் அவங்க குடும்பம் இது டைரெக்டாக சொல்கிறீங்க இல்லையா? இப்போ நீங்கள் அவங்க காசு வாங்கியிருக்கீங்க இந்த மாதிரிலாம் சொல்கிறீங்க இல்லையா?
காசு வாங்கினாங்களா இல்லையா சார்? ஜாஃபர் சாதிக்கு செக்கு வாங்கினாங்களா இல்லையா சார்? வாங்கினீங்கல்ல, முதல்வர் ஒரு செக்கு, உதயநிதி ஒரு செக்குன்னு அந்த காசை ஈடிட்டு ஒப்படைச்சிங்களா? ஒப்படைக்கல. உங்கள் கட்சிக்காரன் தானுங்க. தொடர்புலனாக்கா ஏங்க நம்மளை மாதிரிலாம் கிடையாது, நேரடியாக பேசி கொண்டீங்க. ரெண்டு பேரும் ஒரே கட்சியில் பயணம் பண்ணுறீங்க, அவனுக்காக தான் ஒரு துறையை உருவாக்கி கொடுத்துருக்குறீங்க.
இல்லை, விசாரணைகள்லாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு, இன்னும் முடியல. நீங்கள் அது கூட வந்து அதுக்குள்ளே கமிட் ஆக கமிட் பண்ணாதீங்கன்ற அந்த விஷயம் தான் சொல்ல வர்றேன்.
சார் நான் நேரடியாக தலைமைச் செயலகத்துக்குள்ளே ரைடு விட்டாங்கல்ல, அந்த மாதிரி முதல்வர் வீட்டுக்கே ரைடுக்கு போங்கன்னுலாம் நான் சொல்லலை. ஆனால் சம்மந்தப்பட்ட நபர்கள் மீது விசாரணை வருமே, வராமல் எப்படி போகும்? உதயநிதி மீது விசாரணை வராதுன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? இவங்க போய் மோடி காலில் விழுந்தால் கூட மோடி விட்டுருவார், சர்வதேச நாடுகளை விட்டுருமா அந்த விஷயத்த? அவ்வளோ மெத்தனமாக கடந்து போயிடுவாங்களா? அவங்கள பொறுத்த வரைக்கும் உதயநிதியோ முதல்வரோ இங்கே பெரிய விஷயம் கிடையாது. ஆஸ்திரேலியா கவர்மெண்ட்டுக்கோ நியூசிலாந்து கவர்மெண்ட்டுக்கோ அவங்களுக்கு தேவை இந்த கும்பலை அழிக்கணும், இந்த மாஃபியாவை ஒழிக்கணும், இந்த தமிழ்நாடு இல்லை இந்தியா இல்லை உலகம் முழுக்க இந்த மெத்து விவகாரம் பரவே கூடாது அப்படின்றதான் அவங்க பார்ப்பாங்க. நான் என்ன கேட்குறேன், இயல்பாக சொல்லுங்களேன், முதல்வர் வீட்டு இருக்க தெருவுலையோ, உதயநிதி இருக்க வீட்டு தெருவுலையோ, தயாநிதி மாறன் வீட்டில் இருக்க தெருவுலையோ, கனிமொழி வீட்டு தெரு பக்கத்துமே இந்த மாதிரி கஞ்சா மெத்து கிடைக்குமா? கிடைக்கல. அப்போ ஏன் மற்ற பகுதியில் கிடைக்குது? அப்போ எங்கே நீங்கள் கண்ட்ரோலாக வச்சுருக்கீங்க, எங்கே கண்ட்ரோல் இல்லாமல் விட்டுருக்கீங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. இங்கேயும் காவல்துறையை வச்சு தான் கண்ட்ரோலாக விட்டுருக்கீங்க. நீங்கள் வசிக்கிற தெருவில் காவல்துறையை போடாதீங்க, பாதுகாப்புக்கு ஒரு பயம் இல்லை, எவன் வேணாலும் போயிட்டு வரன்ற மாதிரி செய்யுங்க, உங்கள் தெருலையும் விற்பாங்க. கரெக்டா? அப்போ உங்கள் தெருவுக்குனா மட்டும் ஒரு பந்தோபஸ்து, ஒரு பாதுகாப்பு, மக்கள் வசிக்கிற இடத்துல நீங்கள் எப்படி வேணால் புழங்கலாம், நீங்கள் அஜாக்கிரதையாக இருப்பது எப்படி ஏற்பக்கூடியதுன்னு கேட்குறேன்.
அந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் இப்போது மே ஒன்று வரைக்கும் அந்த காவல் நீட்டிப்பு உள்ள விசாரணைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் போயிட்டுருக்கு. அதில் உங்களுக்கு ஏதாவது தகவல்கள் கிடைச்சிருக்கா? கேஸ் எப் கேஸினோட அடுத்த கட்டம் என்ன மாதிரின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஜாஃபர் சாதிக்கு இப்போ மே ஒன்று வரைக்கும் காவல் நீடிப்பு. ஏன்னா உழைப்பாளர் தினம்லாம் இன்றைக்கி இவர் பெரிய உழைப்பாளர்ல, பெரிய உழைப்பு உழைச்சிருக்கிறாரு, அதனால் வந்து மே ஒன்று வரைக்கும் அவர் வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் விசாரணை. ரெண்டாவது விஷயம், ஜாஃபர் சாதிக்கிட்ட வந்து குரல் பதிவு இப்போ எடுத்துட்டாங்க. அந்த குரல் பதிவு எப்படி பல கோணத்தில் எடுப்பாங்கன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். தூங்கி தூங்கினோடனே எழுப்பி எடுக்கிறது, அந்த கட்ட குரலாக ஒரு மாதிரி இருக்கும். ரன்னிங் ஓட வச்சு, த்ரெட்மில்லில் ஓட வச்சு, ஐஸ் வாட்டர் கொடுத்து, இந்த மாதிரி பல விதமாக அவங்கள்ட்ட வந்து குரல் பதிவு எடுப்பாங்க. எடுத்துட்டு ஜாஃபர் சாதிக்கு வந்து கையகப்படுத்தப்பட்ட ஏழு மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய ஆடியோக்களை இப்போ ரெஃபரன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. யார் சினிமா பிரபலங்கள், சினிமா பிரபலங்களுடைய பிள்ளைகள், அரசியல்வாதிகள், அரசியல்வாதிகளுடைய சம்மந்தப்பட்ட நபர்கள் யார் யாரெல்லாம் பேசியிருக்காங்க, கான்டாக்டில் இருக்கிறாங்கன்ற பொழுது நீங்கள் இயல்பாக பாருங்களேன், ஜாஃபர் சாதிக் கூட நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு சேகர் பாபு க்ளோஸாக இருந்தார், அன்பில் மகேஷ் க்ளோஸாக இருந்தார், எம்எம் அப்துல்லா க்ளோஸாக இருந்தார், ஸ்ட உதயநிதி க்ளோஸாக இருந்தார், கிருத்திகா இருந்துட்டாங்க, எல்லா காணொலியும் பார்த்துருக்குறோம். அமீரும் க்ளோஸாக இருந்தார், அரசியல் சம்மந்தப்படாத நபர்கள். அப்போ அமீருக்கு மட்டும் வந்திருக்கு, ஜாஃபர் சாதிக்கு வீட்டுக்கு மட்டும் தொடர்ந்து தொடர்ந்து இடி ரைடு போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா? என்சிபி உள்ளே வரதும் மறுபடியும் இடி போகுது, என்சிபி. ஏண்டா ஒரு வீட்டுக்குள்ளே எத்தனை வாட்டி போவீங்க?
மிச்சம் சம்மந்தப்பட்ட வீட்டுக்கெல்லாம் ஏன் போக மாட்டீங்க? இவங்கெல்லாம் பேசி பழகினாங்களே, காசு எலெக்ஷன் நேரத்தில் காசு கொடுக்கப்படும் சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட நபர்கள் வீட்டுக்குள்ளே போகிறீங்க. ஏன் இவங்க வீட்டிலலாம் காசு இருக்காதா? உங்களுக்கு இங்கெல்லாம் ரகசிய தகவல் வரலையா? இவங்க வீட்டுக்குள்ளே நீங்கள் போனீங்களா? இவங்க வீட்டுக்குள்ளே தொடவே மாட்டீங்க. இப்போ அண்ணாமலை கூட எனக்கு ஒரு கேள்வி இருக்குது.
சார், ஆவணங்கள் ஆதாரங்கள் இதெல்லாம் இருந்தால் தானே அதை வச்சு தானே போக முடியும்.
சரி, அண்ணாமலை தான் டிஎம்கே ஃபைல்ஸ்னு வெளியிட்டார்ல, ஆவணங்கள் கொடுத்தார்ல, ஏன் இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலை? உள்ளபடி ஏன் இது வரைக்கும் எந்த நடவடிக்கை? ஏங்க, தாம்போ அன்பரசன் மோடிக்கு கொலை மிரட்டல் விடுத்தாரா? பீஸ் பீஸ் ஆக்கிருப்பேன்னு வடநாட்டில் அவர் மீது கேஸ் பதிவு பண்ணிருக்கீங்க. தமிழ்நாட்டில் ஒரு கேஸ் கூட அவர் மீது ஃபைல் பண்ணல, அவர் அரெஸ்ட் பண்ணலை. அண்ணாமலை எவ்வளோ டிஎம்கே ஃபைல்ஸ்னு வெளியிட்டார். ஜாஃபர் சாதிக்கு ஜாஃபர் சேட்டு கூட பேசின ஆடியோ டூ ஜி சம்மந்தப்பட்டது வெளியிட்டார். ராசா சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், டிஆர் பாலு சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், ஏவாவேலு சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், எல்லா நபர்களை பற்றியும் ஆதாரம் கொடுத்து ஒரு நடவடிக்கை இது வரைக்கும் எடுக்கப்படல. பணத்தை கொண்டு போய் ஒழிச்சு வச்ச ஜெகத் ரட்சகனுக்கு அதுவும் பிணத்தோடு ஒழிச்சு வச்சாரு. அவருக்கு மறுபடியும் நீங்கள் வாய்ப்பு கொடுத்து நிற்க வச்சிருக்கீங்கன்னா திமுக இதுதானா? அப்போ உங்களுக்கு ஆதாரம் கொடுத்தாலும் எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க. ஆதாரம் இல்லாமல் நீங்கள் இந்த பக்கம் எல்லா வேலையும் செய்வீங்க. இந்த பக்கம் உங்கள் மகன் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ப்ரொடியூசர் வாழ்க்கையெல்லாம் கெடுப்பார். ரெட் ஜெயண்ட் மூவியில் ஒரு படத்தை ஒரு ஹீரோ நடிச்சுட்டு இந்த மாதிரி வந்து உங்களை நீங்கள் வந்து இல்லை கம்முன்னு போனான்னா விட்டுருவீங்களா? இன்னும் ரெட் கார்டு கொடுத்துருக்க மாட்டீங்க. இப்போ உதயநிதிக்கு ஏன் ரெட் கார்டு கொடுக்கல? கொடுக்க வேண்டியதானே. அதுக்கப்புறம் நடிக்கிறேன் நடிக்காமல் போகிற அது உன் பிரச்சனை. ரெட் கார்டுன்னு சொல்லி கொடுக்க வேண்டியதானே, ஏன் கொடுக்கல? எந்த தைரியமும் யாருக்குமே வரல ஆட்சியாளர்களை கேள்வி கேட்கனாக்கா. அப்போ ஒரு சர்வாதிகார போக்கு தானே நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இதுக்கு மேலே என்ன ஆதாரம் வேணும் இவங்க மோசமான ஆட்சி செய்கிறாங்கிறதுக்கு?
பல்வேறு கருத்துக்களை எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி ரூபி.